ஆட்டோமேஷன் மற்றும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்திய கிடங்குகளை மாற்றியமைப்பதில் கோத்ரேஜ் ஸ்டோரேஜ் சொல்யூஷன்ஸ் முன்னணி வகிக்கிறது. தொழில்துறையில் முன்னிலை வகிக்கின்ற வகையில் இன்ட்ராலாஜிஸ்டிக்ஸ் வணிகங்கள் ஏறக்குறைய முப்பது சதவிகிதம் சந்தை பங்கை கொண்டுள்ளன.
We look at sustainability is how do we move beyond mere compliances and take it to the next level of really being sustainable about the activities we
supply chain உத்திகள் மற்றும் நடைமுறைகளில் புதுமைக்கான தேவைக்கு வழிவகுக்கின்ற நுகர்வோரியல் வேகமாக வளர்ந்து வருகிறது. மேலும் சவாலான சாதனைகளை வழங்குவதற்கு ஒவ்வொருவரும் கவனம் செலுத்துகின்ற ஆட்டோமேஷன் தொழில்நுட்பமானது செயல்படுத்துபவராக இருக்கிறது. சேமிப்பக அமைப்புகளில் பதினைந்து சதவிகிதம் சிஏஜிஆரில் வளருகின்ற வகையில் ஐம்பது சதவிகிதம் வருவாயை நுகர்வோர் சார்ந்த தொழில்களான சில்லறை வணிகம், இ-காம், எஃப்எம்சிஜி, எஃப்பி மற்றும் கன்சியூமர் டியூரபிள்ஸ் போன்றவற்றின் மூலம் ஈட்டுகின்ற சந்தையில் ஒரு முன்னணியாளராக இருக்கும் கோத்ரேஜ் ஸ்டோரேஜ் சொல்யூஷன்ஸ் பொருட்களை பெறுவதிலிருந்து அனுப்புதல் வரையிலான முழுமையான செயல்முறைகளுக்கான அதிநவீன தீர்வுகளை உருவாக்குவதன் மூலம் இதை கண்டுணர்கிறது. மேலும் இந்த எதிர்பார்ப்புகளை முன்கூட்டியே சீரமைக்கிறது. இந்த வணிகமானது அதன் வாடிக்கையாளர்களின் மாறிவரும் மற்றும் வளர்ந்து வரும் தேவைகளுக்கு சேவை செய்வதற்கான திறன் விரிவாக்கம் மற்றும் செயல்திறன் மேம்படுத்துதல் ஆகியவற்றில் குறிப்பிடத்தக்க முதலீடுகளை செய்துள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்த கோத்ரேஜ் ஸ்டோரேஜ் சொல்யூஷன் நிறுவனத்தின் செயல் துணைத் தலைவர் மற்றும் வணிக தலைவர் விகாஸ் சௌதாகா, இந்தியாவில் உள் போக்குவரத்தின் எதிர்காலம் ஆட்டோமேஷன் பற்றியது மட்டுமல்ல, பல்வேறு சந்தைகள் முழுவதிலும் வர்த்தகத்தின் தேவைகளின் மாறிவரும் சூழலுக்கு ஏற்றவாறு புத்திசாலித்தனமான பதிலளிக்கக்கூடிய சுற்றுச்சூழல் அமைப்புகளை உருவாக்குவது பற்றியதுமாகும். எளிய கன்வேயர்கள் அமைப்புகள் முதல் கோபோட்கள் வரை, ஏஐஎம்எல் இயக்கப்படும் தொழில்நுட்பங்கள் வரை ஆட்டோமேஷன் மாறுபடும் மற்றும் அதிக செயல்திறன், உற்பத்தி திறன், துல்லியம் மற்றும் தொலை பயணத்தில் செலவு சேமிப்பு ஆகியவை அடங்கிய அதன் நன்மைகளை பற்றிய நிறுவனங்கள் உணர்ந்திருப்பதால் அவை இந்த அமைப்புகள் தொழில்நுட்பங்களை அதிக அளவில் செயல்படுத்தும் மற்றும் முதலீடு செய்யும். கோத்ரேஜ் ஸ்டோரேஜ் சொல்யூஷன்ஸ் வாடிக்கையாளர்களின் தற்போதைய மற்றும் எதிர்கால சேமிப்பு கிடங்கு தேவைகளை ஒரு நுட்பமான புரிதல் செயல்முறை மூலம் மற்றும் பொருத்தமான தொழில்நுட்பங்களை ஒருங்கிணைத்து ஒரு நெகிழ்வான தீர்வு வடிவமைப்பை உருவாக்குவதன் மூலம் இதை உறுதி செய்கிறது. துறைகள் முழுவதும் கிடங்கு செயல்பாடுகளில் உள்ள ஆழ்ந்த அனுபவம், சம்பந்தப்பட்ட தொழில்நுட்பங்களில் அதிநவீன மற்றும் நிறுவனம் கொண்டிருக்கும் இவை அனைத்தையும் திறம்பட ஒருங்கிணைக்கும் திறன் ஆகியவற்றின் காரணமாக இது சாத்தியமாகிறது என்று கூறினார். இந்தியாவின் முதல் மல்டிமாடல் லாஜிஸ்டிக்ஸ் பார்க் மூலம் இந்தியாவின் மிகவும் தொழில்மயமான மாநிலங்களில் ஒன்றாக அதன் அந்தஸ்தின் மூலம் உந்தப்பட்டு தமிழ்நாடு மாநிலம் லாஜிஸ்டிக்ஸில் ஒரு முன்னணியாளராக உருவாகி வருகிறது. இந்த பொருளாதார வளர்ச்சியானது பயனுள்ள கிடங்குகள் மற்றும் அதிநவீன உள் போக்குவரத்து தீர்வுகளுக்கான ஒரு குறிப்பிடத்தக்க தேவையை உருவாக்கியுள்ளது. இந்த தேவைக்கு பதிலளிக்கும் வகையில் கோத்ரேஜ் ஸ்டோரேஜ் சொல்யூஷன்ஸ் சென்னையில் இருபத்தி ஏழு ஏக்கர் பரப்பளவில் அதிநவீன உற்பத்தி வசதியுடன் புதுமையான கிடங்கு தீர்வுகளை வழங்குகிறது.